இந்த மாதிரி க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது வந்து நியூ சிலபஸோட நேரடியாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மானம் ப்ளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. மானம் இல்லா அப்படியே வருமா, இல்லை மானம் இல்லாவா, மானம் அல்லாவா, மானம் இல்லாவா? நமக்கு இம் ப்ளஸ் இ வந்து என்ன வந்துடும்? மீ வந்துடும். ஸோ மானம் இல்லாதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. சூரிய குடும்பத்தில் சூரியனே முதன்மையானதாக போற்றப்படுகிறது. சூரியனை சுற்றி கோள்கள் அமைந்துள்ளன, சாரி சூழ்ந்துள்ளன. பண்டை தமிழர் சூரியன் முதலான ஒன்பது கோள்களை கோள்மீன் எனவும் அஸ்வினி முதலான இருபத்தேழு விண்மீன்களை நான்மீன் எனவும் பகுத்து கூறியதுடன் ஒவ்வொரு கோளுக்கும் காரண பெயரிட்டு அழைத்தனர். செந்நிறமுடைய கோளை செவ்வாய் என்றனர். புதிதாக அறிந்ததனால் புதன் என்றனர். இக்கோளுக்கு அறிவன் எனவும் பெயருண்டு. வியா என்றால் பெரிய என பொருள்படும். எனவே வானில் பெரிய கோளாக வலம் வருவதனை வியாழன் என அழைத்தனர். வெண்மை நிறமுடைய கோள் வெள்ளி எனப்பட்டது. இவை அனைத்தும் சங்க புலவர்களின் வானியல் அறிவையும் சிந்தனையையும் புலப்படுத்துவதாக உள்ளன அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ கொஸ்டின் போயிடலாம். சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. இங்கே வந்து புதன் குறிச்சிக்கிறாங்க. நமக்கு வந்து ஆன்சர் வந்து சூரியன் தான். சாரி, சூரிய குடும்பத்தில் ஒரு நிமிஷம், நமக்கு சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் சூரியனே தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து புதன் கொடுத்துக்கிறாங்க. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து சூரியன் தான் வரும். எதுக்கும் செக் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின், பண்டை தமிழர் சூரியன் முதலான ஒன்பது கோள்களை எவ்வாறு அழைத்தனர்? வியாழனா, புதனா, வெள்ளியா, கோள்மீனா? ஒன்பது கோள்களை வந்து கோள்மீன் அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், புதன் கோளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? அறிவனா, வியாழனா, வெள்ளியா, கோள்மீனா? ஆன்சர் அறிவன். வானில் பெரிய கோளாக வலம் வரும் கோள் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. பெரிய கோள்னாலே நமக்கு வந்து என்னது? வியாழன். ஸோ புதன் இல்லை, அறிவன் இல்லை, வெள்ளி இல்லை, வியாழன் தான் ஆன்சரு. அடுத்து சங்க புலவர்கள் டேஸ் அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர். சங்க புலவர்கள் வானியல் அறிவையும் சிந்தனையும் பெற்றிருந்தனர். இல்லைனா ஜோதிடம் அறிவையும் சிந்தனையும் பெற்றனர். சூரியன் புதன்கிறது கோள், அது அறிவுக்கு வராது. ஸோ ஜோதிடமாக வானியலான்னு பார்த்தா நமக்கு வந்து அதில் இருக்கிறது வானியல் தான். ஸோ அதான் ஆன்சர். அடுத்து கலைச்சொற்களை அறிதல். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் நிறையா டைம் எல்லா கொஸ்டினுமே பார்த்துட்டோம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னால் வட்டார இலக்கியமா, நவீன இலக்கியமா, செவ்வி இலக்கியமா, பக்தி இலக்கியமான்னு கேட்குறாங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னால் செவ்வி செவ்விலக்கியமா செவ்வியல் இலக்கியம்னு வரும். அப்போ மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா வட்டார இலக்கியம்னா என்னது? ஃபால்க் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம்னா ஃபால்க் லிட்ரேச்சர். நவீனனா மாடர்ன் ஸ்பெல்லிங் தெரியும். பக்தி இலக்கியம் அப்படின்னா டிவோஷனல். நான் கூட சொல்லுவேன் பக்தியாக இருந்தால் டிவோர்ஸ் ஆயிரும் அப்படின்னு.
பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். பிழை திருத்துக, பிழையற்ற தொடரை தெரிவு செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த அன்று அல்ல இவ தான் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் அவை அன்று. நமக்கு இங்கே அவைங்கிறது பன்மைக்கு வரும், இங்கே அன்றுங்கிறது ஒருமைக்கு வரும். ஸோ தப்பு. செகண்ட் ஆப்ஷன் அவை அல்ல, அவைங்கிறது பன்மை, அதே மாதிரி அல்லங்கிறது பன்மை, அக்ரிணை பன்மை. So correct. அடுத்த ஆப்ஷன் அவை இல்லை, இல்லைன்னு நமக்கு வரக்கூடாது. ஸோ தப்பு. அதுக்கப்புறம் அவை அல்லர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து அல்லர்லாம் எதுக்கு வரும்? இங்கே அவைங்கிறது பன்மை, ஸோ அல்ல தானே வரும். அதனால் செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. நமக்கு அல்லருங்கிறது படற்கை இடத்துல வரும், அவர் அல்லர், அது மாதிரி அது உயர்திணைக்கு வரும். அடுத்து பொறுத்துக. ஆண்பால் பெண்பால் ஒன்றன்பால் பலவின்பால் அல்ல அன்று அல்லேன் அல்லல். ஆண்பால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இங்கே இன்னும் முடியுது ஆண்பால். ஸோ ஆண்பால் வந்து ஒருமைக்கு அல்லேன் அப்படின்னு வருது. அப்போ பெண்பாலுக்கு அல்லல். ஒன்றன்பால் பலவின்பால், ஆண்பால் பெண்பால் பலர்பால் வந்து உயர்திணைக்குரியது. ஒன்றன்பால் பலவின்பாலாம் அக்ரிணைக்குரியது. அப்போ அக்ரிணைக்கு வந்து ஒன்றன்பாலுக்கு அன்றுனும் பலவின்பாலுக்கு அல்ல அப்படின்னு வரும். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ நான் அல்ல, நான் அன்று, நான் அல்லன், நான் அல்லேன். நமக்கு நான்கிறது ஒருமை, அல்லங்கிறது நமக்கு வந்து என்ன சொன்னேன் அக்ரிணைக்கு தான் வரும். ஸோ இது தப்பு. நான் அன்று கொடுத்துருக்குறாங்க, இங்கே அன்றும் அப்படி தான், அக்ரிணை ஒருமைக்கு வரும். ஸோ இது தப்பு. நான் அல்லன், இங்கே நான் அல்லேன், இது ரெண்டுக்கும் நமக்கு குழப்பலாம். அல்லன் வருமா அல்லேன் வருமா? இங்கே நான்கிறது வந்து தன்மை இடத்துல வருது, அதனால அல்லேன் வரும். அப்போ அல்லன் எதுக்கு வரும் அப்படின்னா அல்லன் வந்து நமக்கு வந்து படற்கை இடத்துல வரும். அவன் அல்லன், அவள் அல்லல், அது மாதிரி அவர் அல்லர். ஸோ ஆன்சர் வந்து நான்கு வந்து அல்லேன் வரும், ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக. ஆலாலம் அந்தம் அயன் மால், இங்கிட்டு பிரம்மன் விஷ்ணு நஞ்சு முடிவு, எல்லாமே ஸ்கூல் புக்கில் உள்ளதான். ஆலாலம் ஆலால விஷம், ஆலாலம்னா நஞ்சு. அப்போ அந்தம் ஆதி முதல் அந்தம்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு. அடுத்து அயன் மால், அயன்னா பிரம்மன், மால்னா விஷ்ணு, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக. கதலி பூகம் கவரி மன்றல் கமுகு மாளிகை வாழை சாமரை. நமக்கு கதலி அப்படிங்கிறது வால் வாழையை குறிக்குது. நம்ம கதலின்னா இப்போ கதவு பக்கம்லாம் வந்து இந்த வாழை மரத்தெல்லாம் கட்டுவாங்கல்ல ஃபங்க்ஷன்னா, அப்படியாக வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் பூகம்னா கமுகு, பூகம்னா கமுகு. அடுத்து கவரி அப்படின்னா சாமரை.
மன்றல் அப்படின்னா மாளிகை, அவ்வளோதான். அடுத்து பிழை திருத்துகள். ஒரு ஓர், ஒரு ஓர் புள்ளி வச்ச எழுத்து வந்தாலே பக்கத்தில் உயிரெழுத்து வரணும். ஒரு வந்துச்சுன்னா மற்ற எழுத்து அவ்வளோதான், அப்படியே வச்சுக்கணும் தான். சரியான விடையை தேடுக. இங்கே ஒரு நண்பர் எது கரெக்டுன்னு தான் கேட்டுக்கிறாங்க. ஒரு நண்பர், அப்போ இங்கே ரூ வந்திருக்குது, உயிரெழுத்து வரல, ஸோ கரெக்டு. அடுத்து ஓர் தோழி கொடுத்துக்கிற புள்ளி வச்ச எழுத்து வந்தால் இங்கே வந்து உயிரெழுத்து வரணும், ஸோ உயிரெழுத்து வரல, ஸோ தப்பு. அடுத்து ஒரு அறை கொடுத்தா அப்போ இங்கே என்ன வரும்? ஒரு தோழின்னு வரணும். ஆப்ஷன் சியில் பார்த்தோன்னா ஒரு அறை கொடுத்துக்கிற உயிரெழுத்து இங்கே வந்திருக்கு. நம்ம இப்போ இங்கே என்ன வச்சோம்? புள்ளி எழுத்து, புள்ளி வச்ச எழுத்து தான் வரணும். அப்போ ஓர் அறை தான் கரெக்ட் வரணும். இங்கே ஓர் நூல் கொடுத்துருக்குறாங்க, நமக்கு ஒரு நூல் வரணும். பிழை திருத்தல் மறுபடியும் ஒரு ஓர் புத்தகம் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஒரு புத்தகமா, ஓர் புத்தகமா, ஒன்று புத்தகமா, ஓரிரு புத்தகமா? நமக்கு பூங்கிறது உயிர்மை எழுத்து. ஸோ நமக்கு வந்து உயிரெழுத்து வரல அப்படின்னா இங்கே வந்து என்ன வரும்? ரூ வரும். So option B is correct answer. பிழை திருத்துதல் சரியான பதிலை தேர்ந்தெடு. மாடு அதே மாதிரி தான் ஒரு ஓர், ஓர் மாடா, ஒரு மாடா, ஒன்று மாடா, ஓரோர் மாடா. மாடுங்கிறது நமக்கு உயிரெழுத்து வரல, அப்போ என்ன வரும்? ரூவன், ரூனா வரும். ஸோ ஒரு மாடு. அடுத்து பிழையற்ற தொடரை எழுதுக. ஆப்ஷன் ஏ இவை நல்ல பழங்கள் அன்று. பல வாட்டி சொல்லியாச்சு, பழங்கள்ங்கிறது பன்மை, அப்போ இங்கே என்ன வரும்? அல்ல தான் வரும். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து தப்பு. ஆப்ஷன் பியில் பார்ப்போம். இவை நல்ல பழங்கள் இல்லை, இதெல்லாம் போற்றக்கூடாது, தப்பு. இவை நல்ல பழங்கள் அல்ல, பன்மை வந்திருக்கு, அல்ல வந்திருக்கு, கரெக்டு. லாஸ்ட்டில் இவை நல்ல பழங்கள் அல்லை வந்திருக்கு, ஸோ தப்பு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ பண்டை கால அரங்கேற்றுதல் வழக்கம் சிறந்த நூல், படிக்கும்போதே தப்பு. நூல்களை அரங்கேற்றுதல் சிறந்த வழக்கம் பண்டைய காலம், தப்பு. சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைய கால வழக்கம், கரெக்டாக இருக்குது. பண்டைய காலம் சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் வழக்கம், இங்கே வந்து பண்டை காலம் சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் வழக்கம் கொடுத்துக்கிறாங்க. பண்டை காலத்தில் அது மாதிரி வந்திருந்தால் தான் இது கரெக்டாக வரும். ஸோ தப்பு. எவ்வகை தொடர்னு கேட்டிருக்கிறாங்க. என் அண்ணன் நாளை வருவான், செய்தி தொடரா, உணர்ச்சி தொடரா, கட்டளை தொடரா, தொகைநிலை தொடரா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ என் அண்ணன் நாளை வருவன்கிறது ஒரு செய்தியாக சொல்கிறாங்க. ஸோ செய்தி தொடர். கட்டளை தொடர்னா எக்ஸாம்பிள் பூக்களை பறிக்காதர். உணர்ச்சி தொடர்னா எவ்வளவு உயரமான மரம், ஸ்கூல் புக்கில் உள்ளது. ஓகே. அடுத்த கொஸ்டின், சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. கல்லுக்கு வந்து கல் குவித்தலா, கற்களா, கற்குவியலா, கல் கூட்டமான்னு கேட்குறாங்க. கல்லுக்கு வந்து கற்குவியல் தான் ஆன்சர். அப்போ கூட்டம் எதுக்கு வரும்? மக்களுக்கு வரும். சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. புல், புல்லுக்கு வந்து குவியலா, குலையா, போரா, கட்டா. புல்லுக்கு வந்து என்ன வரும்? கட்டு வரும். அப்போ குலை வந்து எதுக்கு வரும்? பழம். பழம் வந்து கொலை கொலையாக காய்ச்சி கிடக்கிற மாதிரி பழத்துக்கு தான் குலை வரும். அப்போ குவியலுக்கு வந்து இப்போ தான் பார்த்தோம், கல்லுனா குவியல். அடுத்து ஆசிரியப்பாவின் ஓசை எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. துள்ளல் ஓசையா, செப்பல் ஓசையா, அகவல் ஓசையா, தூங்கல் ஓசையானா ஆசிரியப்பா. ஆவன்னா ஆன அகவல் ஓசை. துள்ளல் ஓசைனா களிப்பா, களி சாப்பிட்டா நல்லா உற்சாகமாக இருக்கலாம். ஸோ துள்ளல் ஓசை. தூங்கல்னா வஞ்சி, வஞ்சி வந்து கஞ்சி, கஞ்சி சாப்பிட்டா தூக்கம் வரும், அதான் தூங்கல் ஓசை வந்து வஞ்சிப்பா. செப்பல் ஓசை வந்து வெண்பா, செப்பல் ஓசை வந்து வெண்பா.
அடுத்து மலர் உண்டு பெயரும் உண்டு, இரு தொடர்களையும் ஒரு தொடராக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? ரெண்டு தனித்தனி தொடராக கேட்டிருக்கிற சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரே தொடராக இருந்தால் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ ஆப்ஷன் ஏ மலர் பெயர் உண்டு. நமக்கு வந்து மலர் பெயர் இங்கே கமா வந்தால் கூட பரவாயில்ல, ஸோ அதனால் வரல, அதனால தப்பு. மலர் உண்டு பெயர் உண்டு, அந்த இதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படி எழுதிக்கிறாங்க. மலர் உண்டு பெயர் உண்டுன்னு எழுதியிருக்கிறாங்க. இங்கே வந்து மலரும் பெயர் உண்டு, இது கண்டிப்பாக தப்பு. மலரும் பெயரும் உண்டு, இதான் படிக்க கரெக்டாக இருக்கும். மலரும் பெயரும் உண்டு. ஓடி என்ற வேர்ச்சொல்லின் வினை எச்ச தொடர் கேட்டிருக்கிறாங்க. நமக்கு வினை எச்ச தொடர்னா ஃபஸ்ட் என்னன்னு தெரியணும். ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிவதான் வினையெச்ச தொடர். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு எச்ச சொல்னா என்னதுன்னா ஒரு முடிவு பெறாத சொல் தான் எச்ச சொல். இப்போ அருணா ஓடினால், ஓடிய அருணா, ஓடி வந்தால் அருணாவிற்காக ஓடினாள். நம்ம எச்ச சொல்னா இப்போ சொல்லுவோம்ல, இந்தா ஓடிய, இங்கே வந்து ஆ வந்துச்சுன்னா அது என்ன, அப்போ பெயரெச்சம்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஓடி ஈ வந்ததுன்னா வினையெச்சம், அது மாதிரி தான். அதான் எச்ச சொற்கள். அப்போ இங்கே அருணா ஓடினாள் அப்படிங்கிறது இங்கே அருணாங்கிற ஒரு பெயர் சொல்லு, ஸோ இது வராது. அதுக்கப்புறம் ஓடிய அருணா, இதுவும் எச்ச சொல் தான். ஆனால் இங்கே வந்து இங்கே வந்து பின்னாடி வந்து பேர் வந்திருக்குது. நமக்கு ஒரு எச்ச சொல் வந்து வினையை கொண்டு முடிவது, இங்கே வந்து பேர் வந்திருக்கனால இது தப்பு. அந்த லாஸ்ட் ஆப்ஷன் அருணாவிற்காக ஓடினாள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, இது எச்ச சொல் இல்லை, அதனால் இந்த ஆப்ஷன் வராது. லாஸ்ட்டு ஓடி வந்தால், ஓடி ஈ சவுண்டில் முடிதான் அது ஒரு செயலை குறிக்குது, அதனால் லாஸ்ட் தான் கரெக்டு. கலை சொற்களை அறிதல், சரியான இணையை தேர்க. ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னா விண்வெளி தொழில்நுட்பம், நானோ டெக்னாலஜினா விண்வெளி கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ்னால் மீனுன் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னால் புற ஊதா கதிர்கள் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு சரியான இணை வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜினா ஸ்பேஸ்னால் விண்வெளி, ஸோ விண்வெளி தொழில்நுட்பம். அப்போ நானோ டெக்னாலஜினா மீனுன் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னால் நிறைய வாட்டி பார்த்துட்டோம், விண்வெளி போக காசு வேணும், விண்வெளி கதிர்கள். அல்ட்ரா வயலட் ரேஸ்னால் புற ஊதா கதிர்கள், அவ்வளோதான். அடுத்து மறுபடியும் காஸ்மிக் ரேஸ் கேட்டிருக்கிறாங்க கலை சொல்ல, விண்வெளி கதிர்கள். இந்த ஆப்ஷன் வந்து புற ஊதா கதிர்களாக நம்ம பார்த்துட்டோம். புற ஊதா கதிர்களுக்கு தான் அல்ட்ரா வயலட் ரேஸ் பார்த்தோம். அப்போ இங்கே வந்து மிச்சம் என்னது இருக்குது, அகச்சிவப்பு கதிர்கள் இருக்குது. அப்போ அகச்சிவப்பு கதிர்களுக்கு என்ன வரும்னா இன்ஃப்ராடு ரேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸ்பெல்லிங் அதில் பார்த்துக்கிறோங்க, I N F R R A R E D, infrared. இன்ஃப்ர infrared உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிச்சுக்கோங்க. ரேஸ் தான் நமக்கு வந்து அகச்சிவப்பு கதிர்கள். அடுத்து வேர்ல்ட் விண்ட் அப்படின்னா கலைச்சொல் கேட்டிருக்கிறாங்க, நிலக்காற்றா, சுழல் காற்றா, கடற்காற்றா, பெருங்காற்றா அப்படின்னு. நமக்கு வேர்ல்ட் விண்டு வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம், சுழல் காற்று. அப்போ பெருங்காற்றுக்கு என்ன வரும், டெம்பஸ்ட். பெருங்காற்று டெம்பஸ்ட்.
பெருங்காற்றுக்கு டெம்பஸ்ட், டிஇஎம் இந்த பி வரும், டெம்பஸ்ட். கடல் காற்றுனா கடல்னா சி சொல்லுவோமா? So sea breeze, sea breeze தான் கடல் காற்று. டபுள் இ வரும், அப்புறம் இஜெட் இ, சி ப்ரீஸ் தான் கடற்காற்று. நிலக்காற்று அப்படின்னா நிலம்னா லேண்டு, அப்போ லேண்ட் ப்ரீஸ், லேண்ட் ப்ரீஸ் தான் நிலக்காற்று. அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? அதாவது இது ஏன் இது இது பண்ணிக்கிறேன்னா நமக்கு வந்து சொல்லும் பொருள்லாம் வந்து சிலபஸில் உண்டு இல்லை, அதனால தான். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறால, பகர்வனர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்பினை காருகர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் மகிழும். கூற்று, இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். காருகர் என்பதன் பொருள் சிற்பி. நகரம் என்பதன் எதிர்ச்சொல் கிராமம். இப்பாடலில் குறிப்பிடப்படும் நக நறுமண பொருள் வந்து சந்தனமும் மகிழும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கூற்று வந்து ஒன்று நாலு மட்டும் சரி, மற்ற நாலு ரெண்டு மூணு தப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம் கரெக்டு. அதே மாதிரி காருகர் என்பதன் பொருள் வந்து நெய்பவர், நெய்பவர் நெய்பவர் இருக்கிறாங்கல்ல இவங்க, அல்லது சாலியர் சொல்கிறாங்க. நெய்பவர் அல்லது சாலியர். காருகர் என்பதன் பொருள் நெய்பவர் அல்லது சாலியர். அப்போ சிற்பிக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா மண்ணிட்டாளர் வரும். அதுக்கப்புறம் நகரம் என்பதன் எதிர்ச்சொல் வந்து கிராமங்கிறது தப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் எனக்கு என்னன்னு தெரில. ஊரகம் இது மாதிரி வருமா என்னன்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். அதே மாதிரி இதில் வந்து தூசுனா வந்து பட்டு, துகிர்னா வந்து பவளம். ஓகே, அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஒன்று, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினஞ்சு உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். கூற்று ரெண்டு, காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம் என்பது என பெருமையே. கூற்று மூணு, காற்றா காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர் தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து கூற்று வந்து ஒன்று மூணு தான் சரி, ரெண்டாவது வந்து தப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் தப்பு அப்படின்னா இந்தியாவில் வந்து தமிழகம் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. அதேமாதிரி ஜூன் பதினஞ்சு வந்து உலக காற்று நாள், அப்போ ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினம். அடுத்த கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு அறிக. கொடை கோடை. இப்போ ஆப்ஷன் ஏ பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடைனா நமக்கு நல்லா தெரியும், ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது உதவி பண்ணுது. அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பணம் மழைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோடைக்கும் இந்த மழைக்கும் சம்மந்தம் இருக்குதா? இல்லை. அடுத்து செகண்டு ஈகை வெயில் காலம். ஆமாம், ஃபஸ்ட்டு கொடை வந்து கொடுக்கறது ஈகை வரலாம். அதே மாதிரி செகண்ட் வந்து கோடை, கோடை வெயில் சொல்லணும்னா கோடைக்காலம் வெயில் காலம், ஸோ இது வரலாம். அடுத்து ஆப்ஷன் சி பார்த்தோம்னா குடை கொடுத்துக்கிறாங்க, ஈகை கொடுத்துக்கிறாங்க. நமக்கு வந்து ஈகை தான் கொடை, குடை வராது. ஸோ தப்பு. லாஸ்ட்டில் ஈகை குளிர்காலம், நமக்கு கோடைனாலே வெயில் காலம், அப்படி இப்படி குளிர்காலம் வரும். ஸோ இதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் வந்து பி தான் கரெக்டு. கரெக்டாக ஆன்சர் தெரிஞ்சாலுமே நம்ம கொஸ்டினை ஒரு வாட்டி ஃபுல்லாக ஆப்ஷன் டி இ வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாகவே ரீட் பண்ணுறது தான் நல்லது. அடுத்து குறி நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. மறி மாறி. ஓகே, ஆப்ஷன் ஏ பார்ப்போம். எடுத்தல் முடி உறுதல். நமக்கு ஃபஸ்ட்டு மறிங்கிறது ஒருத்தவங்களை மறிக்கிற பொருளை தரும். அப்போ இங்கே எடுத்தல் கொடுத்துக்கிறாங்க. மாறிங்கிறது மாறுதல், அது மாதிரி தானே ஏதாவது வரும். இங்கே வந்து முடி உறுதல் கொடுத்துக்கிறாங்க. ஸோ வர சான்ஸ் இல்லை. அடுத்து முடித்தல் வேறுபடுதல். மறிங்கிறது முடித்தல் கொடுத்துக்கிறாங்க, இங்கிட்டு வேறுபடுதல் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு வந்து மாறுதல் கூட வேறுபடுதல் வந்திருக்கு. ஆனால் இங்கே ஆப்ஷன் வந்து முடித்தல் வந்து நமக்கு வராது. இந்த ஆப்ஷன் தப்பு. அடுத்து ஆப்ஷன் சி வந்து தடுத்தல் வேறுபாடு. அப்போ மறுனா மறிக்கிறது, தடுக்கிறது. மாறினா மாறி மாறி போகிறது, வேறுபடுதலாம். இது கரெக்ட் ஆன்சராக. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து வளங்கள் வேறுபடுதல் கொடுத்துக்கிறாங்க. குறி நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. வாரம் வாரம், வாரம்ங்கிறது நமக்கு நாட்கள் தானே. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் இரக்கம் கிழமை கொடுத்துக்கிறாங்க. செகண்டாக அருள் கிழமை, பூஜை கிழமை, கிழமை அருள். அப்போ கிழமைங்கிறது நம்ம கெஸ் பண்ணிடலாம். இப்போ வாரம் வாரம் கிழமை வருது, அது மாதிரி. இப்போ கிழமைங்கிறது கரெக்டாக. அதே மாதிரி வரம் அப்படிங்கிறது அருளை குறிக்கலாம். வரம்ங்கிறது அருள். அடுத்து இருபொருள் தருக. திங்கள் நிறைய வாட்டி பார்த்துட்டோம், கண்ணை மூடி சொல்லலாம். திங்கள்னாலே என்னது? நிலவு, மாதம். இப்போ இந்த ஆப்ஷனை பார்த்தோன்னா நம்ம குழப்பல. இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், நாள் சூரியன், கண்டிப்பாக நம்ம உமிட் பண்ணிடலாம். அதே மாதிரி சூரியனுக்கு வேறு பெயர்கள் என்னென்ன? பகலவன், வெய்யோன், கதிரவன், ஞாயிறு, இதெல்லாம் சூரியனுக்கான வேறு பெயர்கள். இப்போ இங்கே லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? மதி சந்திரன் கொடுத்துக்கிறாங்க. மதினாலும் நமக்கு என்ன பொருள் தான்? நிலவு. மதினாலும் நிலவு தான், சந்திரன்னாலும் நிலவு தான் குறிக்கும். அப்போ இங்கே வந்து டக்குன்னு குழம்பிடக்கூடாது. மதினாலும் நிலவு, சந்திரன்னாலும் நிலவு. நமக்கு வந்து திங்களுக்கு இரு பொருள்ங்கிறது மாதம் நிலவு வரும். இது ரெண்டும் ஒரே பொருளுக்கு வருவதற்காக சொன்னேன். அடுத்த கொஸ்டின், மதி என்பதன் இருபொருள் கேட்டிருக்கிறாங்க. மதி என்பதன் இருபொருள், மதினா நிலவு நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அவனோட மதி புத்தி அறிவு சொல்லுவோம்ல, அதுவும் வரும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அறிவு நிலவு, அடுத்து அறிவு சூரியன். சூரியனுக்கும் நிலவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ அந்த ஆப்ஷன் கண்டிப்பாக தப்பு. அடுத்து மூணு இரவு பகல் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து சூரியனா கதிரவனா, சூரியனா நிலவா கூட குழப்பலாம். இரவு பகலுக்கும் ச சம்மந்தம் இல்லை, ஸோ தப்பு. காகம் கரும்பு, ஸோ தப்பு. ஆன்சர் வந்து மதிங்கிறதுக்கு நிலவு அறிவு என்பது பொருள். தகுந்த சொல்லால் நிரப்புக. சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தாள். அந்த டேஸில் வந்து என்ன வரும்னு கேட்குறாங்க. இப்போ சிறுமி தானா தாமா தனதா தன்னாலா. இப்போ வந்து சிறுமிங்கிறது ஒரு பெண், அதாவது ஒருமையை குறிக்குது. இது மாதிரி ஒருமையை குறிக்கும்போது உயர்திணையில் வந்து தனது அப்படின்னு வரணும். ஒருமையை குறிக்கும்போது தனதுனும், பன்மையை அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா பன்மைன்னு கூட சொல்ல முடியாது.
ஒருமைக்குனா தனது, அதே மாதிரி தமது ஒன்று வரும். இது மாதிரி வந்துச்சுன்னா இப்போ வந்து மரியாதை காரணமாக வரும்போது இந்த ஒருமைக்கு வந்து தமது வரும். இப்போ இங்கே சிறுமி வந்து தனது கையில் மலர்களை வைத்திருந்தார் அப்படின்னு போடலாம். இதுவே இங்கே வந்து இப்போ காமராசர் காமராசர் டேஸ் கையில் மலர்களை மலர்களை வைத்திருந்தார் அப்படின்னா காமராசர் தமது கைகளில் மலர்களை வைத்திருந்தார். ஏன்னா அவங்க வந்து மதிப்புக்குரியவங்க, அதனால அங்கே வந்து ஒருமைக்கு வந்து தமது வரும். பொதுவாக ரூல்ஸ் என்னென்னா ஒருமைக்கு வந்து தனது. அடுத்த கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சரியான சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. இடி டேஸ் மழை வந்ததால் அருவி மலையில் டேஸ் விழுந்தது. ஒவ்வொரு ஆப்ஷனாக சொல்லி பார்க்க வேண்டியதான். ஆப்ஷன் ஏ பார்ப்போம். இடி உடன் மழை வந்ததால் அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. ஸோ கரெக்டாக வருது. ஆப்ஷன் பி, இடி கொண்டு ம இடி கொண்டு மழை வந்ததால் அருவி மலையில் விட்டு வீழ்ந்தது. ரெண்டுமே ராங்காக இருக்குது. அப்புறம் ஆப்ஷன் சி போனோம்னா இடி இருந்து மழை வந்ததால் அருவி மலையில் உடன் வீழ்ந்தது. இதுவும் தப்பு. இடி உடன் மழை வந்ததால் அருவி மலையில் மேல் விழுந்தது. அருவி மலை மேலே வர்றது, மேலேருந்து கீழே தான் அருவி வரும். அதனால் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரியான சொல்லால் நிரப்புக. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், டேஸ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். உரம் என்ன உரம்? செயற்கை உரம். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். சரியான இணைப்பு சொல் கேட்குறாங்க. மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தால் டேஸ் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. சரியான இணைப்பு சொல் கேட்குறாங்க. அது போலவா, ஏனெனிலா, அதனால், ஆகையாலா. இங்கே வந்து எதுலேயும் ஒரு ஒப்புமைப்படுத்தினா தான் நமக்கு வந்து அது போல் வரும். ஸோ இந்த ஆப்ஷன் விட்டுறலாம். அதுக்கப்புறம் மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். ஏனெனில் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. ஸோ நமக்கு ரீசன் வந்து கரெக்டாக இல்லை. ஏன் அவருக்கு இப்போ வந்து அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது, டேஸ் மக்களுக்கு செய்யணும்னா இப்போ ஏனெனில் அப்படின்னு இப்போ இந்த சென்டென்ஸே மாற்றி வந்துச்சுன்னா கூட நமக்கு ஏனெனில் வரலாம். இது வந்து இப்போ இதுக்கு வராது. அடுத்து மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தால் அதனால், மோஸ்ட்லி நமக்கு அதனால் தான் வந்து இதே மாதிரி ரெண்டு பக்கமே ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது, நேர்மையாக இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் அதனால் வரும். அப்போ அதனால் தான் ஆன்சரு. ஒருவேளை நெகட்டிவ் மாதிரி வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆனால் வரலாம். அடுத்து சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, டேஸ் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, ஏனெனில் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. ஏனெனில் வந்து சொல்லி பார்க்கும்போதே தெரியுது தப்பு. அடுத்து தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, ஆகையால் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் த அறிவிப்பு. இது படிக்கும்போது கரெக்டாக தான் தெரியும்.
அடுத்து தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதுவும் கரெக்டாக வருது. அப்போ தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. ஸோ அதை நான் நம்ம சொல்லி பார்க்கும்போது எப்படி வருது, மூணு ஆப்ஷனுமே கரெக்டாக வர மாதிரியே இருக்கும். ஆனால் சரியான ரூல்ஸ் தெரிஞ்சால் தான், நிறையா கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணால் தான். இந்த இடத்துல வந்து நமக்கு தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, இது மாதிரி அதிகரிக்கும், நீடிக்கும், அது மாதிரி வந்தாலே நமக்கு மேலும் தான் யூஸ் பண்ணணும், அதை வச்சு போட்டால் தான். அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும், இல்லை என்றாலா அதனாலா மேலுமா என்னமா. இது வந்து நம்ம செகண்ட் டைம் இந்த கொஸ்டினை பார்க்குறோம். ஆன்சர் வந்து இல்லை எனில், இல்லை என்றால். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர், ஆப்ஷன் பார்க்காம சொல்லிடலாம். திருக்குறளை இயற்றியவர் யார்? எவ்வது வராது, எப்படி வராது, யாவர்னு வராது. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. எறும்பு பாடுபடுவது டேஸ். எறும்பு பாடுபடுவது எதற்காகவா? எறும்பு பாடுபடுவது ஏனா? எறும்பு பாடுவது பாடுபடுவது எப்படி? எறும்பு பாடுபடுவது என்ன? இதில் வந்து இந்த எப்படியும் என்ன வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம கேன்சல் பண்ணிடலாம். எதற்காகவா ஏன்? எறும்பு பாடுபடுவது எதற்காக, எறும்பு பாடுபடுவது ஏன், ரெண்டுமே கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஆன்சர் வந்து நமக்கு வந்து எறும்பு பாடுபடுவது எதுக்காக நீ கஷ்டப்படுற, அது மாதிரி நம்ம கேட்பாங்க, எதுக்காக நீ இப்படி கஷ்டப்படுற, எதற்காக தானே கேட்பாங்க. ஸோ எதுக்கு நீ இப்படி கஷ்டப்படுற, ஸோ அது மாதிரி எறும்பு பாடுபடுவது எதற்காக அப்படி தான் கேட்குறோம். எறும்பு பாடுவது ஏன்கிறது வராதான். பொருத்தமான காலத்தை சுட்டுக. கண்மணி நாளை பாடம் படிப்பாள். நமக்கு காலம்னு வந்துட்டு நம்ம படிக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம், முடிஞ்சதா, நடந்ததா, நடக்க போகிறதான்னு. இல்லைன்னா நம்ம இலக்கண விதிகளும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ கண்மணி நாளை பாடம் படிப்பாள், இங்கே வந்து இடைநிலை வந்து என்ன வந்திருக்கு, இப் ப்ளஸ் ஆள் தானே லாஸ்ட்டில் முடியுது. அப்போ இப்போ தான் நமக்கு வந்து இடைநிலை வருது. நமக்கு வந்து இப்பு இவ்வு இக்கு இதெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து எதிர்காலத்துக்கு தான் வரும். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து எதிர்காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், சொல்லி முடிச்சிட்டாரு, அப்போனா இறந்த காலம். அப்போ வேற நம்ம எப்படி சொல்லலாம், சொன்னார், அது வந்து லாஸ்ட்டில் வந்து இன் ப்ளஸ் ஆறு. அப்போ இங்கே இறந்த கால இடைநிலை வந்து என்னது, இன்னு. இத்து இன்னு இட்டு, இத்து இட்டு இரு இன்னு இதெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து இறந்த காலத்துக்கு வரும். நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன், அப்பதான் நல்லா மனசில் பதியும். அடுத்த மணி பொருத்தமான காலம் அமைத்தல். பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர். இங்கே பாருங்க, கிரு கின்று ஆண் நின்று இது மாதிரிலாம் வந்தால் என்ன, நிகழ்காலம். கிரு கின்று ஆணின்று இடைநிலை வந்துச்சுன்னா நிகழ்காலத்தை உணர்த்துன்னு அர்த்தம். அடுத்து விடை வகைகள். இது செய்வாயா என்ற வின இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது நேர்விடையா, மறைவிடையா, ஏவல் விடையா, சுட்டு விடையா? ஏவி கூறுவது ஏவல் விடை. நீயே செய் அப்படின்னா ஏவல் விடை. இதுவே இல்லை நீ நீ இது செய்வாயா என்ற வினவிய போது செய்ய மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறினா அது மறைவிடையை குறிக்கும். செய்வேன் அப்படின்னா அது நேர்விடை.
அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அவன் திருமணத்திற்கு போய் வாரான். அவன் திருமணத்துக்கு போய் வரான், இது பேச்சு வழக்கு. இதை எழுத்து வழக்காக மொதல் சொல்லிக்கிறாங்க. அப்போ அவனுங்கிறது அவன் தான் வருது. அடுத்து திருமணத்திற்கு, அதுவும் கரெக்டாக அப்படியே இருக்குது நமக்கு, இது வரைக்கும் எந்த தப்பும் இல்லை. அடுத்து போய் வாரான், போய் வந்து போயா மாறும். ஸோ இந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று வரலாம். இருக்கா வாரான் வந்து வாரான் வந்து அப்படியே வராது. ஸோ வருகிறான் தான் ஆன்சர். பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. அவனே கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவனேங்கிறதே நமக்கு தப்பு தான். அப்போ அவனே வந்து எப்படி வரும்னா அவனை. ஸோ ஆப்ஷன் இ வந்து தப்பு. அடுத்து கூட்டிக்கிட்டு அப்படிங்கிறத கூட்டி கொண்டா, கூட்டித்தானா, கூப்பிட்டா. இதில் வந்து நமக்கு வந்து கரெக்டான வாக்கியம் கூட்டி கொண்டு, கூப்பிட்டு கூட வச்சுக்கிடுவோம், சரி இருக்கட்டும், கூட்டி கொண்டு வருது. அப்புறம் வர்றேனை வந்து எப்படி இருந்தோம், வர்றேனை வந்து வருகிறேன். இங்கே நல்லா பார்த்துக்கணும். கூட்டிக்கிட்டு அப்படிங்கிறதுக்கு வந்து கூட்டி கொண்டு கூப்பிட்டு ரெண்டு இது கொடுத்துக்கிறாங்க. நமக்கு கூட்டி கொண்டு தான் கரெக்டு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிக. சிறிது உக்காந்து போ, படுத்து குதித்து உட்கார்ந்து நடந்து. இந்த உட்காந்துக்கு மட்டும் என்ன எழுத்து வழக்குன்னு கேட்குறாங்க. அப்போ உட்காந்துங்கிறது உட்கார்ந்து தான் கரெக்டு. அடுத்து நிறுத்தற் குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற் குறிகளை கொண்ட தொடரை தேர்வு செய்க. இது வந்து நல்லா படித்து தெளிவாகவும் போடலாம், இந்த இலக்கண ரூல்ஸ்லாம் தெரிஞ்சுச்சுன்னா. இல்லைன்னா ஆப்ஷனை வச்சு கொஞ்சம் மீட் பண்ணி போட வேண்டியதான். இப்போ திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் இலர், பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது. இப்போ இது மாதிரி ஒரு எழுவாயை வச்சு ஒரு எழுவாயை வச்சு தொடர்ந்து ரெண்டு வாக்கியம் வர்ற மாதிரி இருக்குன்னா நமக்கு வந்து இந்த அரைப்புள்ளி இடணும். இதுக்கு பேர் வந்து அரைப்புள்ளி. புள்ளி வச்சு கீழே கமா மாதிரி வரும். இது பேர் வந்து அரைப்புள்ளி. இது மாதிரி ஒரு எழுவாயை தொடர்ந்து ரெண்டு வாக்கியம் வருது அப்படின்னா இங்கே அரைப்புள்ளி வரணும். அதாவது திருக்குறளுங்கிறதா இங்கே எழுவாயின்னு வச்சுக்கிறோங்க. திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், இந்த வந்திருக்குது அரைப்புள்ளி. அதுக்கப்புறம் எழுதாத அறிஞர் இலர், இங்கே வந்து ஃபுல் ஸ்டாப்பு. இதுக்கப்புறம் நமக்கு வந்து பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்க, இப்போ இங்கேயும் இதே மாதிரி அலறி ஏதாவது வந்துருந்துச்சுன்னா இங்கேயும் அது மாதிரி தொடர்ந்து வரலாம். நமக்கு வந்து பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகிறது முடிச்சுட்டாங்க, அதனால இங்கே லாஸ்ட்டில் ஃபுல் ஸ்டாப்பு. இப்போ அதுபடி பார்த்தோம்னா திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், இங்கே அரைப்புள்ளி வரல, தப்பு. ரெண்டாவது வந்து திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் எழுத்தாளர் இலர், பள்ளி பருவத்தின் திருக்குறள் படிக்க, ஸோ வரலாம் வச்சுக்கிடுவோம். அடுத்த ஆப்ஷனு திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் எழுத்தாளர் இலர், பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது. இங்கே திருக்குறளுக்கு எழுவாய்க்கே வந்து கமா போட்டிருக்கிறாங்க, அதோட இங்கே வந்து கமா வச்சுக்கிறோம், ஃபுல் ஸ்டாப் வரணும், ஸோ தப்பு. லாஸ்ட்டு திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் எழுத்தாளர் இலர், நமக்கு இங்கேயே அரை புள்ளி வரல, அப்போ இங்கே எப்படி வரும்? ஸோ தப்பு. இங்கே கொடுத்தா தான் அங்கேயும் வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நிறுத்தக்குறிகளை அறிதல். மறுபடியும் சரியான நிறுத்தக்குறிகளை கொண்ட தொடரை தேர்வு செய்க. இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும் பாடும் வீட்டு வேலைகள் செய்யும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இதை கூட விட்டுருங்க. ஆம், இது பேசும் பாடும் வீட்டு வேலைகள் செய்யும். பேசும் பாடும் வீட்டு, ஒரு செயல் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து வருது. அப்புறம் இங்கே கமா கண்டிப்பாக வரணும். இப்போ ஆம் இது செகண்ட் ஆப்ஷனில் ஆம் இது பேசும் பாடும் வீட்டு வேலைகள் செய்யும். இங்கே வந்து பேசும், சில நேரத்தில் வந்து பேசும் பாடும் வீட்டு வேலைகள் செய்யும். பேசுங்கிறது தனி, பாடுங்கிறது தனி, வீட்டு வேலையும் தனி. இங்கே வந்து கமா வரல, அதனால் ஆப்ஷன் பி தப்பு. அடுத்த ஆப்ஷன் வந்து ஆம் இது பேசும் பாடும், இதை வந்து ஆச்சரியக்குறி போட்டிருக்கிறாங்க, தப்பு. இது என்னோட பேசியதை என்னை கேட்டான் கணியன். ஆம் இது பேசும் பாடும் வீட்டு வேலை. இங்கே வந்து லாஸ்ட் ஆப்ஷனில் வந்து இது கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ நடுவில் உள்ள ரெண்டு ஆப்ஷன் வந்து நம்ம கண்டிப்பாக ஒமிட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டாக லாஸ்ட்டான்னு பார்க்கும்போது இது என்னோட பேசியதே அப்படிங்கிறது ஆச்சரியமாக சொல்கிறாங்களாம், அதனால் இங்கே ஆச்சரியக்குறி போட்டிருக்கிறாங்க. இங்கே ஆச்சரியக்குறி வந்து வரல. அதே மாதிரி இது மாதிரி இரட்டை மேற்கோள் குறி வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து அடுத்து கமா போடணும். இங்கே கமா கொடுக்கல, இங்கே கமா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கமா இருக்குது. ஸோ அதான் கரெக்டு. அவ்வளோதான் கொஸ்டின். இனி அடுத்த பார்ட் பார்ப்போம். Thanks.